உ.வே. சுவாமிநாத ஐயருக்கு பயங்கர எதிர்ப்பிருந்த காலம் அது. தன்னை எதிர்ப்பவர்களுக்கு பதில் கூறும் விதமாக ஒரு மறுப்பு கடிதத்தை 20 பக்கத்திற்கு எழுதி அதை கொண்டு போய் ராமசாமி அவர்களிடம் கொடுத்தாராம். அவரும் அதை படித்துவிட்டு உடனே கிழித்து போட்டு விட்டாராம். இதை பார்த்து உ.வே. சுவாமிநாதையர் திடுக்கிட்டு விட்டாராம். இப்பொழுது போல் ஜெராக்ஸா இருக்கிறது, எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் எழுதியிருப்பார், இவர் ஒரு நொடியில் கிழித்து விட்டாரே என்று திகைப்புடன் உவேசா பார்த்தாராம். அதற்கு ராமசாமி அவர்கள் உவேசாவிடம் சொன்னாராம், உன்னை 20 பேர் ஆதரித்தால் ஒருவர் எதிர்க்கத்தான் செய்வார்கள். நீ உன்னை எதிர்ப்பவர்களுக்கெல்லாம் பதில் கூறிக்கொண்டே உன்னுடைய பொன்னான நேரத்தை ஏன் வீணாக்கி கொண்டிருக்கிறாய்? ஒருவேளை நீ அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய செயலிலும் உன்னுடைய கருத்திலும் நிலையாக நின்று அவர்களுக்கு உன்னுடைய மறுப்பை காண்பி அப்படின்னு அறிவுரை கூறினாராம்.